Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு Tourist டூரிஸ்ட்டாக போகிறோம் வெளியே எங்கன்னா அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு பிளேஸை கேட்குறதோ இல்லை வேறு எதனா ஒரு இடத்துக்கு போகிறதோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறதோ அந்த மாதிரியெல்லாம் வந்து எப்படி ஒரு சின்ன சின்ன சென்டென்ஸாக பேசுவோம் அப்படின்றத வந்து ஜென்ரலாக வந்து நாங்கள் இங்கே நம்ம இங்கே சென்டென்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நாம் வந்து கற்றுக்கிட்டாலே நம்ம ஈஸியாக வந்து வெளியே டூரிஸ்ட்டாக போகும்போது ஈஸியாக பேசுறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம அந்த சென்டென்ஸ் எல்லாம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வாய்ஸ் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைசூருக்கு எப்படி செல்வது? சப்போஸ் உங்களுக்கு வந்து வேற எதனா ஊரோ இல்லை வேற எதனா பிளேஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அதை இங்கே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இங்கே மைசூருன்னு எடுத்திருக்கேன். ஸோ மைசூருக்கு எப்படி செல்வது அப்படின்றத கன்னடால எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மைசூர்கே ஹேகே ஹோக்பேக்கோ அப்படின்ட்டு சொல்லுவோம். எப்படி சொல்லணும்னா மைசூர்கே ஹேகே ஹோக்பேக்கோ அப்படின்ட்டு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து மைசூர் பேலஸ் எவ்வளோ தூரம் உள்ளது? இங்கேருந்து மைசூர் பேலஸ் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு டூரிஸ்டாக நம்ம அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்குறோன்னா அது எப்படி கன்னடால கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ಇಲ್ಲಿಂದ ಮೈಸೂರ್ ಪ್ಯಾಲೇಸ್ ಎಷ್ಟು ದೂರ ಆಗಿದೆ அப்படின்ட்டு சொல்லணும். எப்படின்னா ಇಲ್ಲಿಂದ ಮೈಸೂರ್ ಪ್ಯಾಲೇಸ್ ಎಷ್ಟು ದೂರ ಆಗಿದೆ அப்படின்ட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தயவு செய்து எங்களை புகைப்படம் எடுக்காதீர்கள், எங்களை வந்து புகைப்படம் எடுக்காதீங்க அப்படின்றத வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோட்டோ ஸ்வல்பா தேகிதிரா அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ இங்கே ஃபோட்டோன்றது நம்ம ஜென்ரலாக சொல்கிற வேர்டே தான். ஸோ அதனால் நான் இங்கே வந்து ஃபோட்டோன்றதை அப்படியே நான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம ஜென்ரலாக பேசுறதுனால நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் இங்கே போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோட்டோ ஸ்வல்பா தேகிதிரா அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனவிலங்கு சரணாலய சரணாலயம் பார்வை நேரம் என்ன? இப்போ ஜூவுக்கு போறோம்னா ஒருத்தர்கிட்ட அதோடைய டைமிங் என்னன்னு கேட்போம் இல்லைங்களா? அதை வந்து இங்கே எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூ டைமிங் ஏனும். நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ஜென்ரலாக பேசுகிற மாதிரி இருக்கிறதுனால நான் ஜென்ரலாகவே உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ நம்மளுக்கு புரிகிற அளவுக்கு நான் இங்கே சிம்பிளாக எடுத்திருக்கேன். ஸோ இதை எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஜூ டைமிங்ஸ் ஏனு அப்படின்ட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்திற்கான நுழைவு பகுதி இப்போது திறக்கப்பட்டுள்ளதா? இப்போ நீங்க ஒரு ஏதோ ஒரு பேலஸ் ஏதோ போறீங்கன்னா அங்க ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்து ஓப்பனா இருக்கா இல்லையா நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம எப்படி கேட்கலாம் கன்னடால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலஸ்ன்றது வந்து அரமனை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரமனை அப்படின்னா பேலஸ். அப்போ அரமனைಗೆ ಈಗ ಎಂಟ್ರಿ ಇದೆಯಾ அப்படின்ட்டு கேட்கணும். இங்க அரமனைன்னு சொல்லலாம், இல்லை அரமனைக்கு பேலஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அரமனைಗೆ ಈಗ ಎಂಟ್ರಿ ಇದೆಯಾ அப்படின்ட்டு கேட்கணும். நெக்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கு எனக்கு வட இந்திய உணவு கிடைக்கும், அதாவது நார்த் இந்தியன் ஃபுட்டு நம்ம கேட்போம் இல்லைங்களா, நமக்கு எங்கே கிடைக்குது, நம்ம விருப்பமான ஃபுட்டு எங்கே இருக்கும்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா. அது வந்து இங்கே எப்படி கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ಚೆನ್ನಾಗಿರೋ நார்த் இந்தியன் ஃபுட் சிக்குதே, கிடைக்கும், கிடைக்கிறது அப்படின்றது வந்து சிக்குதே அப்படின்ட்டு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி சொல்லுவோம்னா, ಚೆನ್ನಾಗಿರೋ நார்த் இந்தியன் ஃபுட் சிக்கு சிக்குதே அப்படின்ட்டு சொல்லணும். ஸோ இந்த சென்டென்ஸ் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கமெண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து பின் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன பண்ணுங்கன்னா, இந்த வேர்ட்ஸில் எதனா டவுட்டோ இல்லை சென்டென்ஸ் எதனா புரியலைனாலோ நீங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணலாம், நாங்கள் உங்களுக்கு கிளியர் பண்ணுறோம். So watch for thanks for வாட்சிங்.